எடு.
எதுவும் மாறலையே, கம் பேக் இந்தியன். எவனோ திருந்தலையே, கம் பேக் இந்தியன். லஞ்சம், லஞ்சம், லஞ்சம்.
indian 2 அப்படிங்கிற ஒரு அற்புதமான காவியத்தை நம்ம shankar இயக்கியிருக்காருங்க. அந்த அற்புதமான காவியத்தை தேட்டர்லவே பார்த்துட்டு நம்ம ஆடியன்ஸ் கதறின கதறல் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆனால் அதை வச்சு நம்ம shankar ஐ சோசியல் மீடியாவில் போட்டு சும்மா கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. 2.0லேயே அடி வாங்க வேண்டியவர் ஜஸ்ட் மிஸ் ஆகி இப்போ இந்தியன் 2ல நம்ம கிட்ட அடி வாங்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். ஆல்ரெடி 1996ல் இந்தியன் படம் எடுத்து நம்மளை பூரா ஏமாத்துற மாதிரியே ஒரு 28 வருஷம் கழிச்சு வந்து indian 2 எடுத்து ஏமாத்துறேன்னு பார்த்தாரு நம்மளை. மக்கள் வந்து உஷாராயிட்டம் போல இருக்கு. அதனால shankar ஐ போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலேயே 3 மணி நேரம் படத்தை இப்போ சுருக்கி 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 ரொம்ப சுருக்கிட்டாங்க. அரை மணி நேரம் கட்டுனாங்க, 15 நிமிஷம் கட்டுங்கிறாங்க, 21 நிமிஷம் கட்டுங்கிறாங்க. அதை வேற நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா செம கலாயா, வெறும் 22 நிமிஷம் கிடையாது, 122 நிமிஷமே கட் பண்ணிருங்க. பாருங்க, சித்தார்த்து பேசுகிற சீனு, இந்த வர்மத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு கமலை பெரிய டைலாக் பேசுவார் தெரியுமா, அந்த சீனு, கிளைமேக்ஸில் வந்து ஒத்த சக்கரத்தில் உருண்டு உருண்டு போவாரே அந்த சீன் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டீங்கன்னாவே படத்தில் முக்கால் சீன் கட் ஆயிரும். அப்போது ஆடியன்ஸ் கொஞ்சம் கதறாமல் இருப்பாங்கப்பா அப்படின்னு சோசியல் மீடியா கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிற. இன்னொரு பக்கம் படம் அந்த பூசில் நம்ம shankar வாங்க வேண்டிய அடியை நம்ம சித்தார்த் வந்து ஓவரா வாய்ஸ் மாடுலேஷன்லாம் பேசி அடி வாங்கினார் பார்த்தீங்களா, அதெல்லாம் வேற லெவல் அடிங்க, வேற லெவல் காமெடின்னு வச்சுக்கலேன். இப்படி நம்ம indian 2 ஊழலை ஒழிக்க வந்த நம்ம தாத்தாவை தான் நம்ம ஆளுங்க வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தம் அவர் ஊழலை ஒழிக்க வந்த தாத்தா கிடையாது, பூமர் தாத்தா அப்படின்னு நம்ம 2K kids முதல் கொண்டு கலாய்க்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன். அதாவது படத்தோட பேர் என்ன, indian 2 zero tolerance, சகிப்புத்தன்மை இருக்கக்கூடாது, எதுக்கு சகிச்சுக்கிறேன்னு கேட்கிறாரு. ஆனால் indian 2 படம் பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான சகிப்புத்தன்மை தேவைங்க. சகிப்புத்தன்மையோடு இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த 3 மணி நேரம் உள்ள உட்காந்து கதறாமல் வெளியே வரவே முடியாது. நமக்குள்ள சகிப்புத்தன்மை இருக்கிறனால தான் shankar எடுத்து அந்த காவியத்தையே தேடல உட்காந்து வேறு வழியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். இப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை நமக்கு இருக்குது. shankar ஆளுக்கு அவாளுகளுக்கு தான் சகிப்புத்தன்மை இல்லை போல இருக்கு. ரெண்டாவது ஊழலை ஒழிக்க வரேன்னா அவங்க படத்துல வச்ச டைலாக்லாம் இருக்கு பார்த்தீங்களா, வேற டைலாக்குங்க. எப்படி அரசு கொடுக்கக்கூடிய இலவச திட்டங்கள் தான் ஊழலாம் ஒரு பக்கம். சரிப்பா, இப்படிப்பட்ட ஊழலை எங்கேருந்து சொல்றாருன்னா போலி பாஸ்போர்ட் எடுத்து ஊருக்கு வந்து நம்ம கிட்ட பாடம் எடுக்கிறாப்புல. இதுதான் ஹைலைட்டான விஷயம்னு வச்சுங்களேன். ஆக மொத்தம் indian 2 கழுவி ஊற்றிட்டாங்க. நம்ம லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு சந்திரமுகி 2 அடுத்து இந்தியன் 2வும் பெரிய ஃப்ளாப் ஆகி போச்சு. அட்லீஸ்ட் இந்தியன் 3ஆவது நம்ம சுந்தர்சி வச்சு டேரக்ட் பண்ண சொல்லுங்கப்பா. அவராது சேனாதிபதி உடம்புல பேயோ இல்லை சேனாதிபதி பையன் செத்து போனார் தெரியுங்களா, அதை பேயா வந்து கூட ஒரு நல்ல கதையை எடுத்தாவது மக்களை ரசிக்க வச்சிருவாப்புல. இவங்க இன்னும் அந்த பழைய அரைச்சமாவே உரைச்சி அரைக்கிறேன்னு பண்ற டார்ச்சர் இருக்கு. அதுவும் படத்துல கொஞ்சம் சீன் மோசமா இருந்தா பரவாயில்ல, படம் முழுக்கே மோசமா இருக்கு. எப்படிதான் இப்படி எடுத்திருக்கிறாங்கன்னே தெரியலங்கிற மாதிரிதான் இருக்குன்னு வச்சுங்களேன். இன்னமும் ஒண்ணு எடுத்து தொலைஞ்சிருக்கிறாங்க, அதையும் நம்ம பார்ப்போம் நம்புறாரு போல இருக்கு. அதெல்லாம் அந்த காலம்ப்பா, இந்த காலம் வேறன்னு நம்ம shankar உக்கு நம்ம ஆடியன்ஸே விளக்கிட்டாங்க.